தயவு செய்து குடிக்காதீர்கள் குடிக்கும் காசில் வீட்டிற்கு அரிசி பருப்பு வாங்கி தாருங்கள் ஷாப்பில் நின்று தொண்டை தண்ணீர் வற்றி போகும் அளவிற்கு அறிவுரை வழங்கிய பாரதியார் திரும்பிக் கூட பார்க்காத குடிமகன்கள் மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு என்ற தமிழக அரசின் அறிவுறுத்தல் திரையரங்குகளில் இடைவேளை நேரத்தில் ஒளிபரப்பப்படும் போது அதனை குடிமகன்கள் பொருட்படுத்தாமல் கடந்து செல்வார்கள் அதேபோல பாரதியார் ஒருவர் ஷாப் முன்பு நின்று அங்கு வரிசையில் முண்டியடித்துக் கொண்டு மது வாங்க நின்று கொண்டிருந்த குடிமகன்களிடம் இந்த குடிப்பழக்கத்தால் உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்திற்கும் பாதிப்பு எனவே தயவு செய்து யாரும் குடிக்காதீர்கள் குடிக்கும் காசில் உங்கள் குடும்பத்திற்கு அரிசி பருப்பு வாங்கி தாருங்கள் அறிவுறுத்தலை மத பிரச்சாரத்துடன் பாடல் பாடி கூவி கூவி குடிமகன்களுக்கு அறிவுறுத்தினார் தன்னை கடந்து மது வாங்குகின்ற குடிமகனை தோளில் தட்டி அவர் அறிவுறுத்தியும் குடிமகன்கள் யாரும் அவரை சட்டை செய்யவில்லை இந்த வீடியோ எந்த ஊரில் எடுக்கப்பட்டது என்ற விவரம் இல்லாவிட்டாலும் பாரதியாரின் இந்த முயற்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது